ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து நாங்கள் இப்போ சோறு சமைக்கல, அதுக்குள்ள ஃபுல்லாக மரக்கறி எல்லாம் போட்டு செய்கிற ஒரு குலசாதம். நாங்கள் வந்து இதை குலசாதம்னு சொல்லுவோம், நீர்ப்பாளையம் என்றும் சொல்லுவோம், கஞ்சி என்றும் சொல்லுவோம். நீங்கள் என்ன பேரில் சொல்லி அழைக்கிறீங்கன்னு நான் தெரியல. நாங்கள் வந்து இப்படி எல்லா பேர்லேயுமே சொல்லி அழைப்போம். இந்த சாப்பாட்டை வந்து இன்றைய வெள்ளிக்கிழமை, அப்போ நாங்கள் இந்த சாப்பாட்டை இன்றைக்கு செய்ய போகிறோம். இப்போ எல்லா மரக்கறியையும் வந்து எல்லாருமே சாப்பிட்றது இல்லை. சின்ன பிள்ளைகள் எல்லாம் எல்லா மரக்கறியுமே வந்து சாப்பிட்டு கொள்ள மாட்டேங்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் எல்லா மரக்கறியையும் போட்டு செய்து கொடுக்கல டேஸ்டாயும் இருக்கும். அவைகள் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவினோம். அப்போ எல்லா சத்தும் வந்து அவைய உடம்புல வந்து சேரும். அப்போ நீங்கள் இந்த சாப்பாட்டை வந்து நீங்கள் செய்து கொடுத்து பிள்ளைகளுக்கு பெரியாக்கள் எல்லாருமே சாப்பிடத்தக்க ஒரு சாப்பாடு. இதை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்து பார்க்குற நீங்கள் வந்து எங்களோட சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து அரை துண்டு அரிசி எடுக்கிறேன். இதை வந்து வடிவாக கழுவிட்டு கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணிக்கு வந்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிவாக கழுவி எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் வந்து பாருங்க, தண்ணி நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது. இதுக்கு வந்து நான் இப்போ கழுவி எடுத்துக்கொண்டு வந்து அரிசியை வந்து போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து மூடி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் எங்களோட கையளவுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்திருக்கிறேன். மஞ்சள் பருப்பும் சிவப்பு பருப்பும் எடுத்துருக்கேன். இப்போ இதையும் வந்து நான் கழுவிட்டு கொதிச்சிட்ருக்கிற பானைக்கு போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிவாயெல்லாம் பருப்பு கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் இதை வந்து போடுவோம். இப்போ கழுவி கொண்டு பருப்பையும் போட்டுக்கொள்வோம். பருப்பு அரிசியும் பருப்பும் சேர்ந்து அவியணுன்றதுக்காக ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து மூடி விடுவோம். இப்போ நாங்கள் என்னென்ன மரக்கறி இதுக்காக போட போகிறோம்னு பார்ப்போம். கீரை வந்து நான் வடிவாக கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சின்ன அளவு துண்டுகளை வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் பைத்தங்காய் வந்து முறிச்சு வச்சிருக்கிறேன். பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி, வாழைக்காய், கத்தரிக்காய், பூசணிக்காய் இவ்வளோ வந்து நான் இப்போ வெட்டி க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம். அரிசியும் பருப்பும் அவிஞ்சு கொண்டு கேட்கலையே. அடுத்து பாருங்க, நான் பலாக்கொட்டையும் பைத்தங்காயம் வந்து வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் போட்டுக்கொள்ள போகிறேன். ஏன்டா பைத்தங்காயும் பலாக்கொட்டையும் அவிர கொஞ்சம் லேட் ஆகும். அதால் நான் இதை இந்த மரக்கறி தான் முதலாவதாக போட்டுக்கொள்ள போகிறேன்.
இதையும் வந்து மூடி விடுவோம். அடுத்தது வந்து கொஞ்சம் சோயாமீற் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். எல்லாம் வந்து சேர்ந்து கடிபட்டு சாப்பிட நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். இதை வந்து நான் நல்ல வடிவாக கிண்டி விட போகிறேன். மூடி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வாழைக்காய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் வடிவாக கலந்து கொள்ளுவோம். அப்போதான் வடிவாக அவியும் எல்லா மரக்கறியும். நாங்கள் எவ்வளோத்துக்கு மரக்கறி கூட போடுறோமோ அப் போடுறோமோ அப்போ தான் அந்த கஞ்சியும் வந்து நல்லா இருக்கும், அவியட்டுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் உள்ளியும் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் வச்ச தண்ணி வந்து காணாது பாருங்க, எல்லாம் தண்ணியை காணையில் மரக்கறிகள் எல்லாம் அவியணும். கொஞ்சம் கீரை பூசணிக்காய் ஒன்றும் தக்காளி பழம் ஒன்றும் போடையில. அப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொள்ள போகிறேன். நான் வச்ச தண்ணி காணாமல் போயிட்டு. சரி, இப்போ நான் இதை மூடி விடுறேன். சமைச்சிட்டு இருந்த கைப்பில் தலையெல்லாம் சுற்றுற மாதிரி கிடந்துது. சரி, ஒரு டீ ஒன்றை போட்டு குடிப்போம்ட்டுட்டு ஒரு டீ ஒன்று போட்டாச்சுது. பாருங்க, சும்மா ஆவி பறக்க பறக்க போட்டாச்சுது. இப்போ இதை வந்து நான் குடிச்சு போட்டு தான் இனி தொடர்ந்து சமையல் வேலையை பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வெட்டிட்டேன். இப்போ நான் இதையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சுக்க தக்காளி பழத்தை போட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழம் வந்து நாங்கள் கடைசியாக போடுறோம். ஏனெண்டா தக்காளி பழம் வெள்ளெண்ணெயை போட்டால் கரைஞ்சி போடும்.
அடுத்து அதுக்குள்ளே நான் வந்து வெட்டி வச்சுட்டு கீரையும் போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து காட்டின கீரை வந்து கணக்க நான் ஒரு பிடி கீரை அப்படியே வெட்டி நல்லா காட்டினான். நாங்கள் அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் கீரையை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு வந்து போடையில் மரவள்ளிக்கிழங்கு போட்டால் நல்லா தடிச்சு வரும், டேஸ்டாயும் இருக்கும். நீங்கள் செய்யக்க வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்து போட்டு செய்து பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு வாங்கியில்லை. இப்போ நான் இதை வந்து மூடிக்கொள்வோம். நல்லா அவிஞ்சட்டுக்கும் அவிஞ்சா. இப்போ நான் இதுக்குள்ள வந்து கொஞ்சத்தை பால் மட்டும் விட போகிறேன். மற்றதுக்கு பாலோட தூளையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். அப்போ அதால் நான் கொஞ்சத்தை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மில்லி எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இப்போ வந்து இதை இன்னொரு பாத்திரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ளே வந்து தூளையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். தூளையும் வந்து எளியாக போட்டால் தான் தூளும் வந்து அவிஞ்சு வரணும். இல்லைன்னா தூள் மணம் வந்து மணக்கும் பிறகு உங்களுக்கு. நான் வந்து கணக்க தூள் போட்டுக்கொள்ளையில அப்போ இந்த ஆகலம் உரைக்கும். மற்றது நான் இதுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளையில, ஏனென்றால் பச்சை மிளகாய் வந்து நான் மகன் உரைப்பு சாப்பிட மாட்டேன்றதுக்காக நாங்களுமே எங்கண்ட சாப்பாடுகளுக்கு பச்சை மிளகாயை சேர்த்து கொள்றதை விட்டுட்டோம். ஓகே, இதுக்கு பாருங்க தண்ணி நல்லா வற்றி கொண்டு நான் இப்போ பால் புழிஞ்சு கொண்டிருக்கிறேன். பாலை வந்து விட வைக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கட்டிப்பால், திக்கான பால், முதலாம் பால். இது வந்து தண்ணி பாலில் வந்து நான் புளி வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு பாலை விட்டுக்கொள்ள போகிறேன். அடியில் வந்து கொஞ்சம் அடிப்பிடிக்கிற தன்மையாக வருது. நீங்கள் வந்து வடிவாக கலந்து கொள்ளணும். அடிப்பிடிக்காதவாடுக்கு பார்த்து கொண்டா சரி. இதுக்கு வந்து நான் இனி பழப்புளியை வந்து புழிஞ்சு வடித்து போட்டு இதுக்கு விடையக்கில் பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து போட்டுக்கொள்வோம். இப்போ நான் தேவையானதுக்கு உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். உப்பு வந்து எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அப்புறம் போட்டுக்கொள்ளலாம். வடிவாக கலந்து விடுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த பானையில இருந்த கொஞ்சம் கிள்ளி எடுத்து நான் இதுக்கு வந்து தூள் போடாத கஞ்சி செய்கிறதுக்காக மகனுக்கு. அம்மா வந்து இதை தான் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவா. அப்போ இதுக்குள்ள வந்து இப்போ நான் தேவையானதுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு பாலை விட்டுக்கொள்வோம். நல்லா திக்கான கட்டி பாலை விட்டால் தான் இந்த கஞ்சி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை வந்து நாங்கள் நீர்ப்பாளையம் என்றும் சொல்லுவோம், கஞ்சி என்றும் சொல்லுவோம், குலசாதம் என்றும் சொல்லுவோம். நீங்கள் உங்களோட ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்களோ எனக்கு தெரியல. என்ன பேர் சொல்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து நான் ரக்கினா போல் இதுக்கு தேசி புளி விட்டால் சரி. குழந்தை பிள்ளைகள் வந்து குழந்தை பிள்ளைகள் ஓரளவு வயசு ஆன பிள்ளைகள் வந்து என்ன செய்வினம், மரக்கறிகள் வந்து எல்லா மரக்கறியும் சாப்பிட மாட்டினோம். அப்போ நீங்கள் இப்படி ஒரு சாப்பாட்டை செய்து கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை ச விரும்பி சாப்பிடுவினம். அதோட எல்லா மரக்கறியும் வந்து அவைய உடம்பில் வந்து சேரும், சத்துகள் எல்லாம் நிறைய வேண்ட உடம்பில் வந்து சேரத்தக்கதாக இருக்கும். அப்போ நீங்கள் கிழமையில ஒரு நாளைக்கு இன்றைய வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமைன்றபடியாக நான் வந்து இந்த சாப்பாட்டை செய்கிறதுக்கு வலிக்கிட்டு இருக்கிறேன். வெள்ளிக்கிழமையில மரக்கறி தானே, அப்போ இன்றைக்கு எல்லா மரக்கறியையும் போட்டு செய்யக்க விரும்பி எல்லாரும் சாப்பிடுவினம்டாக நான் இன்றைக்கு இந்த சாப்பாட்டை வந்து செய்கிறேன். ஓகே, இது கொதிச்சா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பழப்புளியை வந்து வடிவாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து வந்து வடித்து போட்டு விடைக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பழப்புளியை வந்து வடிவாக கரைச்சி வடித்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை வந்து விட்டு கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள பழப்புளியை விட்டு கொள்கிறோம். வடிவாக கலந்து கொள்ளுவோம். இது வந்து இனி வடிவாக இறுகி வரணும். வரைக்கா நாங்கள் இதை வந்து ரக்கி கொள்ளலாம். எல்லாமே நாங்கள் இதுக்க போட்டுட்டோம். இதுக்கு நீங்கள் நான் இப்போ கீரை போட்டுக்கிறபடியாக நான் கருவேப்பிலையை போட இல்லை. நீங்கள் கருவேப்பிலையை போட்டிங்கன்னா வித்தியாசமான ஒரு வாசம் சுவையாயும் இருக்கும். கருவேப்பிலையை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கஞ்சி வந்து வடிவை கொதிச்சு கொண்டிருக்குது. இது வந்து அடிப்பிடிச்சிடும். வடிவை நாங்கள் வந்து ரெண்டுமே தூள் போட்ட என்ன பால் விட்ட என்ன ரெண்டுமே அடிப்பிடிச்சு போடும். அடிக்கடி கிண்டி கிண்டி விடணும். இஞ்சாலையும் மங்காலையும் வேலை பார்த்ததுல இந்த டீயை வந்து பாருங்க, கொஞ்சம் குடித்த முறையில எல்லாம் மாறியே போயிடுச்சு. அவன் வந்து நல்லா நித்திரை. அவர் நித்திரையான டைம் தான் நாங்கள் வேலை செய்யலாம். குழம்புறதுக்கு இடையில நான் சமைச்சு முடிச்சிட வேணும். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக கொதிச்சுட்டுது. கொஞ்சம் அடிப்பிடிக்கிற தன்மை மாதிரி வருகுது. கொஞ்சம் நான் வந்து இதை வந்து நிப்பாட்டி கொள்ள போகிறேன் அடுப்பை.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கோ, பால் கஞ்சி வெள்ளை கஞ்சி வந்து நான் இறக்கி எடுத்துட்டேன். வடிவா வத்திட்டுது பாருங்கோ. இப்போ இதுக்கு நான் தேசி புளி வந்து விட்டுக்கொள்ள போகிறேன். இதை நாங்கள் வடிச்சிட்டு விடுவோம். எல்லா இடம் வடிவாக கலந்து விடுவோம். நல்ல சூப்பராக இருக்கும். நீங்கள் விரும்பினா இதுக்கு பச்சை மிளகாய் போட்டு செய்யுங்க. பச்சை மிளகாய் உரைக்கும் கொஞ்சம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு போட்டு பச்சை மிளகாய் போட்டு செய்யலாம். மரவள்ளிக்கிழங்கு நீங்கள் போட்டு செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இதை நான் வந்து மூடி வச்சு கொள்ளுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் நல்லா வத்திட்டார் பாருங்க. இன்னும் இன்னும் விட்டால் நல்ல அரிசி வந்து ஆகலும் குழஞ்சு போடும். ஆகலும் குழஞ்சா வந்து சாப்பிட பொங்கல் மாதிரி வந்துடும். இதே வந்து நான் இறக்கி கொள்ள போகிறேன். பாருங்க, நான் இறக்கி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் பொரிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்க அப்பளம். இதை வந்து நாங்கள் பூ அப்பளம்னு சொல்லி சொல்கிறோம். நாங்கள் நீங்கள் என்ன பேர் சொல்லி சொல்கிறீங்கன்னு நான் தெரியல. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, பொரிச்ச அப்பளம் எப்படி வருதுன்னு பாருங்க. அடுத்ததாக வந்து சோயாமீற் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது பலாக்கொட்டை, அடுத்தது வாழைக்காய் வட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தேவையான அளவு மஞ்சள் தூளை போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து உப்பு தூள் போடையில, உப்பு தூள் வந்து சில சில இடங்களில் மட்டும் படுற மாதிரி இருக்கிறது எங்களுக்கு. அதால் உப்பு தண்ணி தான் விட்டுக்கொள்ள போகிறேன். எல்லாத்தையும் வடிவாக பிரட்டி எடுப்போம். இதோட நாங்கள் சாப்பிடக்கல நல்லா இருக்கும். கடிச்சு கடிச்சு பொரியலோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஊறுகாயோடையும் சேர்த்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
வடிவா பிரட்டியாச்சு. இனி பொரிக்க பார்ப்போம். பொரிக்கிறக்கூடிய சட்டி வச்சாச்சுது. அதுக்கு தேவையானதுக்கு எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும், கொதிச்சா போல பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. அப்பளத்தை வந்து போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க எப்படி பொரிஞ்சு வருது. இதை எடுத்துக்கொள்வோம். சட்டி வந்து நாங்கள் ஏற்கனவே பொரிக்கிறதுக்குண்டே வச்சுக்கிற சட்டின்றதால சட்டி கொஞ்சம் அந்த பொரிச்ச சட்டி பாவிச்ச சட்டின்றதால அப்படி இருக்குது. மிச்ச அப்பளத்தையும் போட்டுக்கொள்கிறோம். பார்த்தீங்களா எப்படி பொரிஞ்சு வருதுன்னு. இதையும் வந்து எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக வந்து வாழைக்காயை போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து பொரிஞ்சிட்டதை எடுத்துக்கொள்வோம்.
அடுத்ததாக பலாக்கொட்டையை போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து நான் இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்து ஆற விட்டுக்கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையும் வந்து வடிவாக பொரிஞ்சிட்டு பாருங்க. டக்குன்னு பருக்க பார்க்குது. இறக்கி கொள்ளுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தூள்கஞ்சியையும் வந்து நாங்கள் ஆற விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்களா நல்லா வடிவாக இறுகி வந்துட்டுது. சும்மா வாசம் கம கமக்குது. இப்போ நீங்கள் இதுக்குள்ள தாளிச்சும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். தாளித்து வெங்காயம் செத்தல் மிளகாய் எல்லாம் தாளிச்சிட்டு போட்டாலும், கருவேப்பிலை எல்லாம் தாளித்து போட்டாலும் நல்ல வாசம் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நான் வந்து தாளித்து கொள்ளையில், நீங்கள் வந்து செய்யக்கல தாளித்து விருப்பமுண்டா தாளித்து செய்து போட்டு சாப்பிட்டு பாருங்க. பார்த்தீங்களா? அடுத்ததாக வந்து சோயா மீட்டை போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோயா மீட் வந்து வடிவாக பொரிஞ்சிட்டு இதையும் வந்து நான் இறக்கிக் கொள்கிறேன். இப்படி எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பளம், வாழைக்காய் பொரியல், பலாக்கொட்டை பொரியல், இங்கே பாருங்க சோயா மீட் பொரியல் எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம் பாருங்கோ. இங்கே உரைப்பு கஞ்சி, உரைப்பில்லாத கஞ்சி, நாங்கள் பொரிச்ச பொரியல் எல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.